அதுல ஜுவல்ஸ் நம்ம வந்து சோல்ட் அவுட் ஆன ஜுவல்ஸ் எல்லாம் அவங்க திருப்பி ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்காக நான் restock போட்டிருந்தேன். restock நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. நான் போற செயின் இதுதான். பிரீமியம் குவாலிட்டில நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நான் திருப்பி திருப்பி ஏன் பிரீமியம் குவாலிட்டி பிரீமியம் குவாலிட்டின்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி அஃபோர்டபுள் பிரைஸ்ல பிரீமியம் குவாலிட்டியில இந்த மாதிரி ஒரு செயினை இந்த ரேட்டுக்கு நான் கொடுக்க போற ரேட்டுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல யாரை வேணா நீங்க எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் கொடுக்குறேன்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஜுவல்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா போயிட்டு இருக்கு ஜுவல்ஸ் பிசினஸ். அதுல ஜுவல்ஸ் நம்ம வந்து சோல்ட் அவுட் ஆன ஜுவல்ஸ் எல்லாம் அவங்க திருப்பி ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்காக நான் restock போட்டிருந்தேன். restock நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இதை நம்ம வந்து இன்னைக்கு வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். அதை பத்தின vlog தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆஹ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ரெயின்ட்ராப் பேங்கிள் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் நம்ம இந்த தடவை வந்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பா ஒரு நாலு கலெக்ஷன் பிளஸ் ரெயின்ட்ராப் பேங்கிள் நம்ம வந்து எடுத்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம என்னைக்காச்சும் வீடியோ அழகா எடுக்கணும்னு நினைக்கிறப்பதான் எங்க ஊர்ல பாட்டுக்கு மேல பாட்டு போடுவாங்க. பேசாம ஊரை மாத்திரலாமான்னு இருக்கேன். ஏங்க
ம் உங்கள் ஊர் போயிடலாமா?
போலாம்.
ஆ, டவரும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது.
ஹலோ, எங்க ஊர்ல இன்னும் வளர்ச்சி அடையாத ஊரு.
ம், அதுதான் சொல்கிறேன். அத்திப்பட்டி கூட அதெல்லாம் வளர்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா, அநியாயம் மோசம் எங்க ஊர். அஞ்சு கிலோமீட்டர் வரணும் ஏதாச்சும் ஆத்திர அவசரத்துக்கு வேணுமா. ஏடிஎம் கூட ரொம்ப தூரம் தான். இப்ப வந்துருச்சா என்னன்னு தெரியல. நான் இருந்தப்பல ரொம்ப கஷ்டம். சிசர் எடுத்து கொடுங்க அப்படின்னு எவ்வளவு பெரிய சிசர் எடுத்து கொடுத்துருக்காரு. நம்ம பபிள்ஸ் ரோலே வாங்கியிருக்கு, தேவையில்ல இருக்கு.
கொரியருக்கு சேர்த்தா சேர்த்த காசு எவ்வளோ?
ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா கொரியருக்கு மட்டும்.
ரெயின்ட்ராப் பேங்கிள் நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்கு. ஆஹ் நான் சும்மா ஒரு எட்டு பீஸ் தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். திக் கலர்ஸ், ட்ரெண்டிங்ல இருக்க கலர்ஸ் மட்டும் தான் நான் வந்து போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க. எவ்வளோ ப்ரைஸ் என்ன ஏதுன்றத டிஸ்கிரிப்ஷன்ல சொல்ல மாட்டேன், ஏன்னா இன்னைக்கு தான் பார்சலே வந்திருக்கு. அதனால இதெல்லாம் நான் ரேட்டு போட்டு விற்கிறதுக்கு எப்படின்னு ஒரு நாள் ஆயிரும். ஆனா இது எல்லாமே நிறைய பேர் ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஆரம், அந்த நெக்லஸ் நிறைய இது சோல்ட் அவுட், ஒரு நாலு பீஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அது நாலுக்குமே ஒரு பத்து பேர்ல இருந்து பன்னெண்டு பேர்கிட்ட ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் இன்னைக்கு அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி ஆகணும். ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு கொரியர் போட்டாதான் நாளைக்குனாச்சும் போகும். நாளைக்கு கொரியர் ஆஃபீஸ் லீவு, திங்கக்கிழமை சாயந்தரம் தான் வந்து கொரியர் எடுத்துட்டு போவாங்க. அதனால இந்த பாக்ஸ் ஃபுல்லா ஆரம் இருக்கு. நம்ம கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கதே இந்த ஆரம் தான். இந்த ஆரம் நம்ம வந்து இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் நிறைய பேர் வந்து இதை வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிருக்கீங்க. இந்த ஒரு ஆரத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர்கிட்ட ப்ரீ புக்கிங் வந்து பண்ணிருக்கீங்க. நம்ம வந்து ஜுவல்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்திருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோல நான் போட்டிருந்த செயினுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து ப்ரீ புக்கிங் வந்து பண்ணிருக்கீங்க. அது இல்லாம குட்டியா ஒரு ரவுண்ட் ரவுண்டா ஒரு அழகா ஒரு டிசைன் வரும், அந்த செயினுக்கும் நீங்க வந்து நிறைய பேர் நான் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதனால நான் எல்லாத்துலயுமே அந்த ஷார்ட் செயின்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபது பீஸ் கொண்டு வந்திருக்கேன். இதுல நாற்பது ஆரம் வந்து இருக்கு. ஒரு அட்டையில மூணு ஆரம் இருக்கும். அந்த மாதிரி நாற்பது ஆரம் நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம ரெயின்போ பேங்கிள்ஸே எடுத்துட்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. உங்க கைக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கலாம். மத்த பேஜ்ல குடுக்கறத விட நான் கம்மியா தான் கொடுக்க போறேன். என்ன மீனா இவ்வளவு கம்மியா கொடுக்குறேன் நீங்களே கேக்குற அளவுக்கு நான் வந்து கொடுக்க போறேன். ஏன்னா தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு கீழே ரெயின்போ பேங்கிள் எங்கேயுமே கிடையாது. வந்து அதை விட கம்மியான ரேட்ல கொடுக்க போறேன். எவ்வளவுக்கு கொடுக்க போறேன் அப்படின்ட்டு நீங்க வந்து கெஸ் பண்ணிட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது இன்னும் ரெண்டு டிசைன்ஸ் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். கம்மியான ரேட்ல தான் நம்ம வந்து கொடுக்க போறோம். நான் புதுசா லான்ச் பண்ண போற ஆரம் இதுல ஒரு பத்து பீஸ் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆஹ் ஏன்னா எப்படி ஓடுது என்ன ஏதுன்னு தெரியல. இதே ஆரத்தை நான் வேற ஒரு பேஜ்ல நான் வந்து எல்லாரும் போட்டிருக்காங்க, நம்மளும் போடணும்னு ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ஆரம். அது வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கினேன். என்னையவே ஏமாத்திட்டாங்க. நான் ஏமாந்து வாங்கிட்டேன் அந்த பேஜ்ல. அதனால என்னைய மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ப்ரீமியம் குவாலிட்டியில நான் உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்க போறேன். என்ன ப்ரைஸ்ல கொடுக்க போறேன் திரும்பி நான் சொல்றேன், என்ன ப்ரைஸ்ல கொடுக்க போறேன்னு கெஸ் பண்ணிட்டே இருங்க. இதுல ஒரு பத்து பீஸ் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம்.
எனக்கு அடுத்த வேலை என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த ப்ரீ புக் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே திருப்பி நான் அட்ரஸ் எழுதி கொரியர் போட்டு எல்லாத்துக்குமே ஃபோன் போட்டு சொல்லணும், சிஸ்டர் ஸ்டாக் வந்துருச்சு ஸ்டாக் வந்துருச்சு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ஏன்னா பாதி பாதி பேர் வந்து காசு கொடுத்துட்டாங்க, பாதி பேர் நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, சிஸ்டர் நீங்க காசுலாம் கொடுக்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் எனக்கு அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணுங்க, நான் வந்தோடனே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஏன் அப்படின்னா மாமா சொன்னாரு காசெல்லாம் வாங்காத மீனா, சப்போஸ் அவங்ககிட்டே ஸ்டாக் இல்லைன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு அது வேற பயமாயி போச்சு. அவங்க கிட்ட ஸ்டாக் இருக்குன்ற நம்பிக்கையில நான் வந்து வாங்கிட்டேன். ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட வந்து கூட தான் இருக்கும், ஒரு ஆறு ஏழு பேர்த்திட்ட கூட நான் காசு வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ராபர்ட் வந்துட்டு சொன்னாரு, இப்படி பழகாத, பேர் கெட்டு போயிடும், ஸ்டாக் வந்து அட்ரஸும் வாங்கி வச்சுக்கோ, ஸ்டாக் வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட கால் பண்ணி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அட்ரஸ் மட்டும் நான் இப்போ வாங்கிட்டு இருக்கேன், பேமெண்ட் யார்ட்டையும் வாங்கல. நீங்க ப்ரீ புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு நான் வந்து டிஸ்பேச் வந்து பண்ணிடுவேன். ஏன் இப்போ நான் கடகடன்னு பேசிட்டு இருக்கேன்னா, நான் இதை முடிச்சுட்டு இன்னைக்கு நம்ம கணக்கம்பட்டி வந்து போகணும். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் எந்த எந்த ஒரு விஷயம் நம்ம வீட்டுல நல்ல விசேஷம் நடந்தாலும் சரி, ஏதாவது ஒண்ணுனாலும் நான் கணக்கம்பட்டி கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துருவேன். நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே கோயிலுக்கு வந்து போகவே இல்லை. அங்கே போனேன், சாமிகிட்ட வேண்டியது வந்து உத்தரவு கொடுத்தனால தான் நான் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் வந்து கோயிலுக்கு வந்து போகவே இல்லை. அதனால கோயிலுக்கு கிளம்ப போறோம். அதனாலதான் கடகடன்னு பேசிட்டு இருக்கேன். போயிட்டு வந்துட்டு திருப்பி ரேட்டெல்லாம் போட்டுட்டு ப்ரீ புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து இன்னைக்கு கொரியர் போட்டே ஆகணும். நாளைக்கு சண்டே, அதனால இது ஃபுல்லா ஜுவல்ஸ் தான் இருக்கு. இதுவும் ரெயின்ட்ராப் பேங்கிள் தான். இதுவும் ரெயின்ட்ராப் பேங்கிள் தான். நான் ஒரு ஒரு செயின் மட்டும் இப்போ நான் உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன். என்ன லான்ச் பண்ண போறேன், புதுசா நான் கொண்டு வந்த மாடல்ல ஒரே ஒரு செயினை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ வந்து லான்ச் பண்ண போறேன். ஒரு செயின் ஒரு ஆரம் ரெண்டையும் மட்டும் நான் லான்ச் பண்றேன். ஐயோ குட்டிச்சுங்க. இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ண போற செயின் இதுதான். பிரீமியம் குவாலிட்டில நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நான் திருப்பி திருப்பி ஏன் பிரீமியம் குவாலிட்டி பிரீமியம் குவாலிட்டின்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி அஃபோர்டபுள் பிரைஸ்ல பிரீமியம் குவாலிட்டியில இந்த மாதிரி ஒரு செயினை இந்த ரேட்டுக்கு நான் கொடுக்க போற ரேட்டுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல யாரை வேணா நீங்க எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் கொடுக்குறேன். நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா எல்லா பேஜையும் செக் பண்ணிட்டு, ஏன்னா இருக்கிறதுல ரொம்ப கம்மியா கொடுக்கறது மீஷோ மட்டும்தான். அவங்க கிட்டே நான் அந்த இந்த போட்டோ எடுத்து செக் பண்ணி அவங்களாம் எவ்வளவு ரேட்ல குடுக்குறாங்க, நம்ம எவ்வளவு ரேட்ல குடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து லான்ச் பண்ண போறேன். நான் முதல்ல ஜுவல்ஸ் கலெக்ஷன் போட்டிருந்தேன் பாத்தீங்களா, அதுவுமே நான் அப்படிதான் பண்ணேன். அதுலயே ஒரு சிலர் பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்க வந்து ரேட் அதிகமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட அதிகபட்ச லாபமே முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேல எதுலயுமே கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன், முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேல எதுலயுமே கிடையாது. நான் இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, நம்ம புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா கம்மியான ரேட்ல பிரீமியம் குவாலிட்டியில நம்ம கொடுத்தாதான் கஸ்டமர்ஸ் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்றதுக்காக நான் எனக்கு வர லாபத்துல நான் கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு நான் வந்து நல்ல குவாலிட்டியான பொருளை நான் வந்து கொடுக்குறேன். அதனாலதான் எனக்கு வந்து போட்டு ஒரு நாலு மணி நேரத்துல இவ்வளவு சப்போர்ட்டா என்னன்னு தெரியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் இவ்வளவு கம்மியான ரேட்ல குவாலிட்டி சூப்பரா இருக்கு சிஸ்டர், உண்மையிலே நல்லா இருக்கு சிஸ்டர் அப்படின்னாங்க. அப்புறம் நம்ம கிட்ட இன்னொன்னு நான் ஒண்ணு சொல்றேன், நம்ம கிட்ட ஜுவல்ஸ் வாங்குறவங்க எல்லாருமே தயவு செய்து உங்களுக்கு கொரியர் ரிசீவ் ஆன உடனே வீடியோ எடுத்துருங்க. அப்பதான் ஏதாவது ஒரு டேமேஜா இருந்தது அப்படின்னா நான் அதை உங்களுக்கு மாத்தி கொடுக்க முடியும். என்னங்க, இன்னைக்கு நம்ம வந்து இந்த செயின் தான் லான்ச் பண்றோம். இது வந்து ஒரு பூ போட்டு சைட்ல வந்து லீஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. சூப்பர் டிசைன், நீங்க வியர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். இதோட ரேட்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்டேட் பண்றேன். அப்படி இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜை மியோரா ட்ரெண்டிங் ஜுவல்லரி அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. RobertMeena சேனல்ல ரெகுலரா ஸ்டோரி போடப்படும். அந்த ஸ்டோரியில நீங்க வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க எந்த ஜுவல்ஸ் இருக்கு, எந்த ஜுவல்ஸ்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலரா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜுவல்ஸ்ல நான் கொடுக்குற ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் அடிச்சு திருப்பி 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 நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா ஒரு ஜுவல்ஸ் நான் வாங்குறதுக்கு முன்னாடியே மீஷோல எவ்வளவு ரேட்டு, இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம எவ்வளவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு ஜுவல்ஸே எடுப்பேன். அந்த மாதிரி தான் இப்ப நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஜுவல் வந்து இப்படிதான் இருக்கும். இதோட இயரிங் ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதை மாட்டி விட்டுருக்கிறேன். அதை எடுத்துக்கூடிய வாயா வாயா. இதோட ஜுவல்ஸு வித் இயரிங்ஸோட நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வியர் பண்ணும்போது பயங்கர லுக்கா இருக்கும். நான் வியர் பண்ணி ஷார்ட்ஸ் போடுறேன், நீங்க அதுல வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் சூப்பரா இருக்கும் இது போடும்போது. அதுக்கடுத்து நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குது.
நான் வியர் பண்ணியிருந்தது, நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் வியர் பண்ணி போட்டிருந்த இந்த ஜுவல்ஸை ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஆக்கிட்டாங்க நம்மளோட ஃபாலோவர்ஸ். இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், யூடியூப் ஃபாலோவர்ஸா இருக்கட்டும். இது இதுல நான் வந்து ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு பீஸ் இருபது பீஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதுக்கடுத்து இதை போ நான் இதை வியர் பண்ணியே நான் வீடியோவே போடல. ஆனா இதுக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ், இவ்வளோ டிமாண்ட் இந்த ஜுவல்ஸுக்கு. இந்த செயினை வச்சு நான் வீடியோவும் போடல, போட்டோவும் எடுக்கல. ஆனா அந்த செயினுக்கு அவ்வளோ ஒரு டிமாண்ட். ஏன் அப்படின்னா இந்த செயின் போடுறதுக்குள்ளாட்டி வீடியோ நான் போட்டு போடலாம் அப்படிங்கிறவங்களாட்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நீங்க வியர் பண்ணும்போது உங்களுக்கு லுக் வைஸ் வந்து இப்படிதான் இருக்கும். இது ஃப்ரீ புக் பண்ணவங்களுக்காக மட்டும்தான் நான் அதை வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆஹ் ஒரு ரெண்டு பீஸ் தான் மிச்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கும் இயரிங்ஸ் வந்து நம்ம கொடுக்குற எல்லாத்துக்குமே இயரிங்ஸ் நம்ம சேர்த்து கொடுத்துருவோம். இதுக்கடுத்து என்னென்ன கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஹ் நம்ம ரெகுலரா அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, அடுத்தடுத்து வேலைகள் எனக்கு நிறைய இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.